கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த அம்மன்கோவில் கூட்ரோட்டில் உள்ள அரசு மதுபான கடை அகற்றக்கோரி பாமகவினர் முற்றுகை போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த அம்மன்கோவில் கூட்ரோட்டில் உள்ள அரசு மதுபான கடையை அகற்றக்கோரி 7ஆம் தேதியன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக அந்த கட்சியின் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் ஒன்றிய குழு உறுப்பினருமான ப. ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்றது.
தமிழக அரசு, தமிழக அரசு, மக்களின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், மருத்துவர் ஐயாவின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், மருத்துவர் சின்னையாவின் போராட்டம். மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு, மதுவை விட்டு பிழைக்காதே, மானம் கெட்ட மதுவை விட்டு மக்கள் வாழ்வை கெடுக்காதே, குடி பழக்கம் பெருகி போச்சு.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் குமார், சந்திரன், வெள்ளி அரசு, அருண், சித்தார்த், மணிகண்டன், ராஜேந்திரன், நடராஜ், பழனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் ரங்கசாமி வரவேற்புரை ஆற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன பேருரையாக சமூக நீதி பேரவை மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் மூர்த்தி, மாநில செயற்குழு உறுப்பினர் கே.வி. முருகன், இளைஞர் சங்க மாவட்ட துணை பழனிவேல், மாநில பேச்சாளர் குபேந்திரன், மாநில நிர்வாக குழு உறுப்பினர் கஜேந்திரன், மாநில நிர்வாக செயற்குழு உறுப்பினர் சிவானந்தம், மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் அக்ரிமூர்த்தி, மாவட்ட அமைப்புச் செயலாளர் அருள், நகர பொறுப்பாளர் பாஸ்கர், உழவர் சங்க நிர்வாகிகள் வேடி, சிவா, பாமக நிர்வாகிகள் அங்குத்தி முரளி, மகளிர் அணி நிர்வாகி கலைவாணி, பாவேந்திரன், கோவிந்தசாமி, ஒன்றிய குழு உறுப்பினர் தேன்மொழி, சென்னை கிருஷ்ணன் உட்பட ஏராளமான பாமக நிர்வாகிகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சார்பில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் வாணிப்பட்டி ஊராட்சியில் அம்மன் கோல்பதி கூட்ரோடில் உள்ள மதுபான கடையை அகற்ற வேண்டும் சொல்லி இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. நிரந்தரமாக இந்த இடத்திலே பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிற மதுபான கடையை அகற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மதுபான கடையால் இளைஞர் சமுதாயங்கள், சிறிய மாணவர், படிக்கின்ற மாணவர் முதல் பெரியவர்கள் வரை குடித்து இந்த சமுதாயம் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. இந்த மதுபான கடையால் மிகப்பெரிய பாதிப்புகள் உருவாகிறது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வன்முறை கலாச்சாரங்கள், திருட்டு போன்ற செயல்கள், குற்ற செயல்கள் ஈடுபடுவதற்கு இந்த மதுபான கடையை முற்றிலும் அகற்ற வேண்டும் என்று சொல்லி மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையாவினுடைய ஆணையை ஏற்று இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் இந்த கல்லாவி பகுதியில் இருக்கிற மதுபான கடையும் அகற்ற வேண்டும். இந்த பகுதியிலே நிரந்தரமாக இந்த பகுதியில் எங்கேயும் மதுபான கடை வைக்கக்கூடாது என்று எங்களுடைய கோரிக்கை. இதை அரசாங்கம் செவிசாய்த்து உடனடியாக இந்த கடையை அகற்றுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஆர்ப்பாட்டத்தையொட்டி ஊத்தங்கரை டிஎஸ்பி பார்த்திபன் மற்றும் இன்ஸ்பெக்டர்கள் தமிழரசி, சரத்குமார் உட்பட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் இருந்தனர். AgniPuratchi செய்திக்காக கிருஷ்ணகிரி மாவட்ட செய்தியாளர் பாஸ்கரன்.